ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து அமோகமாக இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பொங்கல் பொங்கல்ன்றதுனால ஆடுகள் வரது வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கறி மேலே இருக்க ஆடுகள் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் அதிகமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா போகி சந்தை வந்து நடைபெறுது. இது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு புதன்கிழமை நடைபெறுது. ஆடுகள் ரேட்டு பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் போயிட்டுருக்கு, ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம். அதே மாதிரி நம்ம பேஜை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்றீங்க, நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் எவ்வளோண்ணா இது கடா? கடா எவ்வளோண்ணா இது?
பதினாலரை.
பதினாலுறீங்களா? எத்தனை பல்லு ஆடு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்களா? எத்தனை கிலோ நான் வரும் இது வெட்டினா?
இது வரும் பாஞ்சுக்கு மேலே.
பாஞ்சு கிலோ வருங்களா? என்ன ரகம்? நாட்டு ரகம். நாட்டு ஆடு தானே?
ஆ, நாட்டாடு தான்.
எவ்வளோ இது ஜோடி?
பன்னெண்டு ரூபா சொல்கிறேண்ணா.
பன்னெண்டா? எத்தனை மாதம் ஆடுனா இது?
ஏழு மாதம் குட்டி தானே இருக்கும்.
எத்தனை மாதம்னா?
ஏழு மாதம்.
ஏழு மாதம் குட்டி. ரெண்டு கடாவா இல்லை?
ரெண்டு கடாண்ணா.
அதுனா?
அது ரெண்டு போட்டேன்.
இது ரெண்டும் பொட்டைங்களா? இது நான் கையில் வச்சுனுக்குது
இது எல்லாம் குட்டிண்ணா, பொட்டை குட்டி.
எத்தனை நாள் குட்டினா?
ஒரு வாரம் குட்டிண்ணா.
எவ்வளோ சொல்கிறீங்க இது?
ஆயிரம் ரூபா சொல்கிறேன், ஐநூறுரூவா கேட்குறேன்.
வேறு எதனா ஆடு வச்சுருக்கிறீங்களா வீட்டில்?
வீட்டோட இருக்கு.
எவ்வளோ ஆடு வச்சுருக்கிறீங்க?
நான் ஐம்பதாயிரம்.
ஐம்பது ஆடு. எந் எவ்வளோ இது மூணு கடை? எவ்வளோ? முப்பத்தஞ்சா? ஐம்பத்தஞ்சுங்களா? எத்தனை பல்ல ஆடுனா எல்லாமே?
பல்லு பல்லு படல.
பல்லே போடலைங்களா? எத்தனை கிலோ வரும் வெட்டினா? மூணுமே வெட்டாடு தான். எல்லாமே சுத்த கருப்புங்களா? என்ன ரகண்ணா இது? என்ன ரகம் ஆடுனா இது? என்ன ரகம் இது ஆடு? எவ்வளோ இது கடா? இருபத்தி ஆறா? எத்தனை பல்லுண்ணா? நான் கடா எவ்வளோண்ணா இது? எவ்வளோ? இருபத்தி ஏழா? எத்தனை பல்லுண்ணா? எவ்வளோண்ணா இது ஜோடி?
ஜோடி எவ்வளோண்ணா இது?
பதினொன்றரை சொல்லிக்கிறோம்.
எல்லாமே கடா குட்டியா?
கடா குட்டிக்கு போட்டு கலந்து இருக்கும், ஒன்று ரெண்டு வரும்.
ஆ, எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இதுவா ஒரு மூணு மாதம்.
மூணு மாதம் குட்டிங்களா? எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
ஒரு வாரம்.
ஒரு வாரம் குட்டி. மூணுமே கடாவா?
மொட்டை
மூணுமே பொட்டைங்களா? எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு மூணு சேர்த்து. ஒரே தாய் ஆடுங்களா? ஒரே தாய் ஆடு வேற வேறு. மூணுமே வேற வேறு தாய்ங்களா?
ஆமாம்.
எவ்வளோண்ணா கடா இது? எத்தனை பல்லு? எத்தனை பல்லு ஆடுனா? பல்லு போடலீங்களா சார்? எத்தனை மாதம் ஆடு?
ஆறு மாதம் ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும்.
குட்டி தான்.
எவ்வளோவா?
பதினஞ்சு.
இதுவா?
நான் எவ்வளோ இது ஜோடி? ஜோடி எவ்வளோ இது?
பதினெட்டாயிரம் சொல்கிறேன்.
பதினெட்டரையா? ரெண்டுமே கடாவா? ரெண்டு கடா ரெண்டு பொட்டைங்களா? இதுனா
இதுல ரெண்டு கடை.
ரெண்டு கடா. அதுனா அது மூணு?
அது கடை ஒன்று, ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டு போட்டியாப்பா? ரெண்டு போட்டியா?
உங்கள்து ஆடு T V channel.
இல்லை இல்லை. சும்மா.
வாங்கிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது.
நெருப்புகள் చేస్తారు.
பத்து வச்சா.
எவ்வளோண்ணா? ரெண்டே முக்காலுங்களா? எத்தனை நாள் ஆடுண்ணா? எத்தனை மாதம் ஆடு? கடாவா பொட்டையாண்ணா?
பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்து வரியா?
எவ்வளோப்பா இது ஜோடி? இது ஜோடி எவ்வளோப்பா இது?
அனைத்து ஜவுளிகளை கேட்டிருக்காங்க. நீங்க பஸ் ஏறி போய் கடையில போய் வாங்குறங்கிற.
நான் எவ்வளோண்ணா ஜோடி இதெல்லாம்? இருபத்தி ஒன்று.